நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பேச போகிற டாபிக் வந்து துபாயில் தொழில் தொடங்குறத பற்றி அடுத்த பார்ட்டு பேச போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு நண்பரோட பையன் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மஷ்ரூம் கல்ச்சரை பற்றி கேட்டபோது அதுக்கான இன்றைக்கி கரண்ட்டில் என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோவில் கொடுத்தோம். இது வந்து துபாயில் கம்பெனி ஆரம்பிக்கலாம் வாங்க part-2. இதில் வந்து என்ன கம்பெனி அப்படின்னு சொல்கிறோம்னா, இப்போ கரண்ட்டில் அங்கே வந்து மெயின்டெனன்ஸ் வந்து எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப தேவைப்படுது. அதாவது கட்டின வீடு, ஹோட்டல்ஸு, அப்பார்ட்மெண்ட்ஸு, பெரிய பெரிய மாடி கட்டிடங்கள், ரோடு அப்படின்னு எல்லாத்துக்கும் வந்து மெயின்டெனன்ஸு தேவைப்படுது. அந்த மெயின்டெனன்ஸில் வந்து குறிப்பாக வந்து என்ன ஃபெசிலிட்டி மெயின்டெனன்ஸ் சொல்லுவாங்க. அதில் வந்து ப்ளம்பிங்கு, எலக்ட்ரிக்கல், ஏசி, அந்த ஹெச்ஏவிசி ஏசி, அதுக்கப்புறம் வந்து கார்பென்ட்ரி ஒர்க்கு அப்படி ஆரம்பித்து லேண்ட்ஸ்கேப் ஒர்க்கு. இப்போது நமக்கு LandspeCompany_in_Dubai மெயின்டெனன்ஸ், அதாவது அங்கே வந்து ஆல்மோஸ்ட் நிறையா இடங்கள்ல நீங்கள் வந்து இந்த தேரா, கராமா, பர்துபாய் இந்த மாதிரி ஏற்கனவே இருந்த பழைய ஓல்டு துபாயில் இருந்த வீடுகளில் வந்து லேண்ட்ஸ்கேப் வந்து குறைவு. ஆனால் அதே நேரத்தில் இப்போ புதுசாக டெவலப்மெண்ட் ஆகிக்கிட்டு இருக்க இடங்கள்ல வந்து லேண்ட்ஸ்கேப் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அங்கே வந்து எல்லா வில்லாஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து இங்கே பங்களான்னு சொல்லுவோம், இல்லை வீடுன்னு சொல்லுவோம், தனி வீடுன்னு சொல்லுவோம். அதை வந்து அங்கே சொல்கிறது எல்லாமே வில்லா. ஸோ வில்லாக்கள் வந்து நிறையா இருக்குது. அந்த வில்லாக்கள் வந்து எப்படின்னா ஒரு 100 சதுரடி, 200 சதுரடி, 500 சதுரடி அப்படின்ற அளவுக்கு வந்து புல்தரை, லான், அப்புறம் அதில் வந்து கொஞ்சம் ஷ்ரப்ஸு, கிரவுண்ட் கவர் அப்படின்னு எல்லாம் போடுவாங்களா. ஸோ இந்த லேண்ட்ஸ்கேப் மெயின்டெனன்ஸ், இது ஃபெசிலிட்டி மெயின்டெனன்ஸில் வந்து ஒரு பார்ட் வந்து லேண்ட்ஸ்கேப் மெயின்டெனன்ஸ். இந்த லேண்ட்ஸ்கேப் மெயின்டெனன்ஸுக்கான ஒரு சிறிய அளவில் ஒரு கம்பெனி ஆரம்பித்தா என்ன செலவாகும், எந்த அளவுக்கு வரவு வரலாம், என்ன மாதிரி ரிஸ்க் இருக்குது அப்படின்னு பேச போகிறோம். நான் Ghazali, Ghazali Decodes. இது வந்து இங்கே சினிமா, உலக செய்திகள், உள்ளூர் அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையும் வந்து உண்மைத்தன்மை மாறாமல் டீட்டெயிலோட சமரசம் இல்லாமல் சார்பு இல்லாமல் பேசக்கூடிய ஒரு சேனல். இதில் உங்கள்கிட்ட நான் வந்து ரிக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, இந்த நான் பேசுகிற இந்த கொடுக்குற டீட்டெயில் வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகப்படுறதுனாலையோ அல்லது உங்களுடைய நண்பர்களுக்கு தேவைப்படும் நினச்சாலோ இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஆதரவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கொடுக்குற ஆதரவு வந்து உண்மையிலேயே நமக்கு வந்து அடுத்தடுத்து நிறைய வந்து பேசணும், நிறைய டீட்டெயில்ஸ் எடுத்து கொடுக்கணும்னு தோணும். இப்போது மஷ்ரூம் கல்ச்சரை பற்றி பேசும்போது வந்த ஏகப்பட்ட என்கொயரிஸ் பர்சனலாக நிறையா வந்தது. அதில் வந்து வேறு என்னென்ன தொழில் ஆரம்பிக்கலாம், ஹோட்டல் ஆரம்பித்தா சரியாக இருக்குமா, அல்லது குடும்பத்தோடு அங்கே வசிக்கிறதுக்கு என்ன மாதிரி கம்பெனி ஆரம்பித்து அங்கே வசிக்க முடியும் அப்படின்னு நிறையா டீட்டெயில்ஸ். அப்போ என்னோடய அனுபவம் இன்றைக்கி கரண்ட்டில் என்னோடய நண்பர்கள் வந்து அங்கே இருக்காங்க. இப்போ இந்த லேண்ட்ஸ்கேப் மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் ஓரளவு துல்லியமாக வந்து நான் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போது இந்த இதை வந்து கொடுக்கறதுக்கு எனக்கு முக்கியமாக கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தது வந்து நம்ம மதுரையை சேர்ந்த GowthamanNagamuthu. அவர் வந்து எம்எஸ்சி ஹார்டிகல்ச்சர் படித்தவர், நிறைய பெரிய அளவுக்கு லேண்ட்ஸ்கேப் டிசைன் பண்ணவர். இப்போ வந்து மெயின்டெனன்ஸ் நிறையா பண்ணிகிட்ருக்கிறார். ஸோ அவர்கிட்ட வந்து கேட்கும்போது இன்றைக்கி கரண்ட்டில் இருக்கிற எக்ஸ்பென்சஸ், அதுக்கப்புறம் இன்கம் சாத்தியம் எப்படிலாம் இருக்குது, என்ன மாதிரி ரிஸ்க் இருக்குது அப்படின்னு டீட்டெயில் சொன்னார். அவர்கிட்ட டீட்டெயில் ஃபுல்லாக கேட்டிருக்கேன். அது போக இந்த மாதிரி மேன் பவர் தேவை அப்படின்னா மேன் பவர் கம்பெனி வந்து என்னோடய நெருங்கிய நண்பர் வந்து வச்சுருக்கிறார். அவர் பேர் வந்து AbuThahir. ஸோ அவர் வந்து ஒரு 300 350 பேருக்கு மேலே வந்து ஆட்கள் வச்சுருக்கிறாரு. அதை வந்து வீடுகளில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்கிறாரு. ஸோ மேன் பவர் வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கஷ்டமான வேலை. ஆனால் நிறைய பேரை வச்சு மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவர் பண்ணுறாரு. ஸோ அங்கே எது என்ன தேவைன்னாலும் இவங்க வந்து சப்போர்ட் பண்ண தயாராக இருக்காங்க. அதை வந்து இந்த இன்ட்ரொடக்ஷனில் சொல்லிவிட்டு இப்போது லேண்ட்ஸ்கேப் மெயின்டெனன்ஸ் பற்றி நம்ம வந்து பேசுவோம். இப்போ வந்து பொதுவாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னா அதுக்கு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு தேவைப்படுறது ட்ரேட் லைசன்ஸு. அப்புறம் இதை வந்து ஃப்ரீ ஜோனில் பண்ணலாமான்னா பண்ணலாம், பட் அது வந்து ரொம்ப மோர் எக்ஸ்பென்சிவ். அப்புறம் ஃப்ரீ ஜோன் இல்லாமல் உள்ளுக்குள்ளேயே வந்து ஸ்பான்சரோட வச்சு பண்ண முடியும். ஸோ அப்போ இதுக்கு வந்து என்னென்னா நமக்கு தேவைப்படுறது ஒரு ஆஃபீஸ் தேவை. அப்போ ட்ரேட் லைசன்ஸ் அதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னா ஒரு 30,000 கிராம்ஸ் ஆகும். இதை வந்து நான் இங்கே இப்போ இதில் டீட்டெயில் கொடுக்கும்போது ஒரு கிராம் வந்து அப்ராக்சிமேட்டாக 25 ரூபா மணிக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கங்க. இல்லை நான் வந்து டிஸ்பிளேலையும் போடுறேன். அப்புறம் வந்து இப்போ ஆஃபீஸ் ஃபர்னிச்சர் இந்த மாதிரி ஆஃபீஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு என்ன செலவாகும் அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு மாதம் ஒரு 5000 கிராம்ஸ் மணிக்கு 60,000, என்ன ஒரு 40,000லேருந்து 60,000 கிராம்ஸ் வந்து ஒரு சின்ன ஆஃபீஸ் எடுக்கணுன்னா கூட அவ்வளோ செலவாகுது. அது போக நமக்கு வந்து அங்கே டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து கார் தேவைப்படும். அது போக வந்து இந்த லான் கட் பண்ணுறதுக்கு, மருந்து அடிக்கிறதுக்கு அப்படின்னு சில மிஷினரிலாம் தேவைப்படும். இதெல்லாம் வந்து சில கெமிக்கல் இதெல்லாம் வந்து ரெகுலராக வாங்கி வச்சுட்டு ஸ்டாக் வச்சு அங்கே வந்து யூஸ் பண்ணுறது, ப்ளஸ் கொஞ்சம் கொஞ்சம் ஃபெர்டிலைசர் அப்படின்னு இதெல்லாம் வந்து ஒரு 50,000லேருந்து 60,000 கிராம்ஸ் வந்து வருஷத்துக்கு இங்கே தேவைப்படும். காருங்கிறது வருஷத்துக்கு இல்லை, பொதுவாக கார் வந்து செகண்ட் ஹேண்டில் இதெல்லாம் வாங்கிடுவோம், மற்ற மிஷினரிலாம் மொத்தமாக வாங்கிடுவோம். கெமிக்கல் அண்டு ஃபெர்டிலைசர் வந்து ரெகுலராக தேவைப்படும். இது அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 50,000 கிராம்ஸ் வந்து நம்ம போட்டுக்க முடியும். அது போக வந்து நம்ம அங்கே போய் இருக்கோம், ஏன்னா நம்ம இருந்து பண்ணாத வேறு யாரையும் நம்பியெல்லாம் விட முடியாது. நம்ம போய் இருந்து பண்ணுறதா இருந்தால் நமக்கான அக்காமடேஷன் வந்து ஒரு 60,000 கிராம்ஸ் வருஷத்துக்கு, மாதம் வந்து ஒரு 5,000 கிராம்ஸ்.
5000 திராம்ஸ் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் வந்து ஒரு 4 லட்ச ரூபா மாதம் வந்து அங்கே தேவைப்படுது. அல்லது ரொம்ப ஷேர் பேசிஸ் இதெல்லாம் தானே அது பண்ண முடியும். பட் அதை வந்து நம்ம அடுத்த ஃபர்தராக வந்து அங்கே போனதுக்கப்புறம் இது என்னென்ன பண்ணலாம், எங்கே செலவை குறைக்கலாம், எங்கே செலவு கூடும், அப்படி ரிஸ்கெல்லாம் வந்து அது ஃபர்தராக வந்து பேசிக்கிற முடியும். அது போக வந்து விசா எக்ஸ்பென்சஸ், இப்போ நம்ம வந்து ஒரு 5 பேர் வந்து மொத்தம் கம்பெனியில் எடுக்கணும். அப்புறம் 10 பேர் நமக்கு வந்து வேலைக்கு தேவைன்னா 5 பேர் வந்து மேன் பவர் கம்பெனியில் எடுத்துக்கிடுவோம். நம்ம வந்து சொந்தமாக வந்து ஒரு 5 பேர் இருக்கலாம்னா ஒரு விசாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 8000 திராம்ஸ்னால் ஒரு 40,000 திராம்ஸ் வந்து அதுக்கு தனியாக தேவைப்படும். அப்புறம் ஸ்பான்சருக்கு வந்து எப்படி பார்த்தாலும் வந்து வருஷத்துக்கு ஒரு 50,000 திராம்ஸாவது கேட்பாங்க. அப்புறம் வந்து நம்ம அங்கே லிவிங் எக்ஸ்பென்ஸ் இருக்க அதுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு அப்புறம் நமக்கு வந்து இவங்களுக்கு வந்து சேலரி கொடுப்போம், ப்ளஸ் எக்ஸ்ட்ரா சின்ன சின்ன செலவு வரும். நம்மளோட லிவிங் எக்ஸ்பென்ஸ் வந்து ஒரு 30,000 திராம்ஸ் வருஷத்துக்கு வரும். அது போக வந்து ஒர்க்கர்ஸ்க்கு வந்து சேலரி கொடுக்கணும். இப்போ 5 பேர் நம்ம சொந்த ஆட்கள், அவங்களுக்கு வந்து ஒரு 1000 1200 திராம்ஸ் 1500 திராம்ஸ் வரைக்கும் அங்கே செலவாகுதுன்னா, வெளியில் எடுக்கிற ஆட்களுக்கு வந்து நம்ம வந்து 2500 திராம்ஸ் மினிமம் வந்து மேன் பவர் கம்பெனியில் அவங்களுக்கு கொடுத்துட்டு 500 திராம்ஸ் வந்து அக்காமடேஷன் மற்ற செலவாகும். அப்படி பார்த்திங்கன்னா ஆவரேஜ் கிட்டத்தட்ட 3 லட்சம் திராம்ஸ் வந்து வருஷத்துக்கு வந்து சேலரி மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து அப்புறம் வந்து ஃபோனு, வாட்டர், எலக்ட்ரிசிட்டி இதெல்லாம் ஒரு 15,000 திராம்ஸ் 20,000 திராம்ஸ் உள்ளே வருது. அது அப்படி கணக்கு பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 6 லட்சம் திராம்ஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு நமக்கு செலவாகும் ட்ரேட் லைசன்ஸ். ஏன்னா அடுத்த வருஷமும் ட்ரேட் லைசன்ஸ் ரினியூ பண்ணணும். நம்ம கையில் வந்து அடுத்த வருஷம் எக்ஸ்ட்ரா செலவு பண்ண வேண்டான்னு இருக்கிறது என்னென்னா, கையில் கார் வச்சுருப்போம், அதுக்கு ரெகுலராக போடுற பெட்ரோலு மெயின்டெனன்ஸ் அதெல்லாம் தேவைப்படும். அது வந்து ஒரு இதில் மிஸ்லேனியஸில் ஒரு சின்னதாக வந்து சேர்த்துக்க முடியும். அது இல்லாமல் நம்ம விசா வந்து 3 இயர்ஸ் விசா அப்படின்னா நமக்கு வந்து அடுத்த எவ்ரி இயர் வந்து நம்ம 8000 திராம்ஸ் கட்ட வேண்டியதில்லை. 5 பேருக்கு வந்து 3 வருஷத்துக்கு ஒருக்கா தான் அடுத்து கட்ட வேண்டியிருக்கும். அப்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபா, 1,60,00,000, 1.5 கோடி ரூபாய்க்கு மேலே நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணியாகணும். இந்த ஒரு கம்பெனி ஆரம்பித்து ஒரு 5 பேர், நம்ம ஒரு விசா 4 விசா நம்ம ஒர்க்கர்ஸ் அப்படி வச்சு 5 பேர் வச்சு பண்ணுறதுக்கு இது தேவைப்படும். சரி, இது வந்து இவ்வளோ பண்ணும்போது நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ்னு எடுத்தோம்னா சில இடங்களில் வந்து ஒரு ஹோட்டல், அதில் கொஞ்சம் இன்டீரியர் அப்புறம் எக்ஸ்டீரியர் இந்த மாதிரி இதில் வந்து சில இடங்களில் வந்து இப்போ ஒரு வீடுகள் நம்ம வந்து இது புரிதலுக்காக வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, வீட்டை வந்து அங்கே இருக்கிற வில்லாஸ் வந்து மெயின்டெனன்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு 2 பேர் இன்றைக்கி போகிறாங்க, ஒரு 2 hours 3 hours அப்படின்னு சொல்லி கணக்கில் வந்து 8 மணி நேரம் அப்படின்னா அவங்க வந்து இன்றைக்கி வந்து ஒரு 4 வீடு, நாளைக்கு ஒரு 4 வீடு, நாளைக்கு அப்படி வாரத்துக்கு வந்து எப்படி பார்த்தாலும் 20 வில்லாக்கள் வந்து 2 பேர் வந்து மெயின்டைன் பண்ணணும். அங்கேருந்து போகணும், பஸ்ஸில் போய் இறங்கி போகலாம். அங்கேயே அந்த வீடுகள்லேயே வந்து லான் மூவர்ஸு, அந்த கிராஸை கட் பண்ணுற மிஷின் இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே அதெல்லாம் சில இதில் நம்ம கொண்டு போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க வந்து 2 பேர் வந்து ஒரு 20 வில்லாக்கள் வந்து மெயின்டைன் பண்ணணும். ஒரு சின்னதாக மீடியம் டைப்பு வில்லாக்கள் 20 வில்லாக்கள். அப்புறம் ஒரு வீட்டிலேருந்து அவங்க மெயின்டெனன்ஸுக்காக என்னென்ன பண்ணணும், கிராஸு கட் பண்ணணும், ஷ்ரப்ஸு கிரவுண்ட் கவரின்னு சொல்லி ஒரு புதர் இதெல்லாம் கட் பண்ணி மெயின்டைன் பண்ணணும். அது போக வந்து அப்பப்போ உரம் ஒரு மாதத்துக்கு 2 வாட்டி இல்லை ஒரு வாட்டி உரம் போட வேண்டியிருக்கும், பூச்சி அடித்தா மருந்தடிக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள் இதெல்லாமே ரெகுலர் மெயின்டெனன்ஸில் வரும். இதெல்லாம் பார்த்து பக்காவாக எல்லாம் பண்ணணும். சில நேரம் வந்து சில செடிகள் செத்து போச்சுன்னா அதை ரீப்ளேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் பண்ணும்போது அவங்க அந்த ஒரு வில்லா வந்து ஆவரேஜாக நமக்கு கொடுக்கக்கூடிய மாதம் கொடுக்கக்கூடிய காசு எப்படின்னா 750 திராம்ஸ், 750 திராம்ஸ். ஓகே, அப்போது 750 திராம்ஸ் வந்து 20, ஒரு வில்லா 750 திராம்ஸ்னால் 2 பேர் சேர்ந்து ஒரு 20 வில்லாக்கள் வந்து மெயின்டெனன்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு 15,000 திராம்ஸ் வந்து மாதத்துக்கு அந்த 2 பேர் சம்பாதிச்சு கொடுக்கணும். ஓகே, அப்போ வந்து 10 பேர் வச்சு நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறோம்னா நமக்கு வந்து 5 டீம். அப்போ 5 டீமும் போது 75,000 திராம்ஸ் வந்து மாதத்துக்கு நமக்கு இன்கமாக வருது. அப்போது இது வந்து என்ன கணக்கு வருதுன்னா லட்சம். இப்போது 5 டீம் அப்படி வரும்போது நமக்கு ஒரு 18.75 லட்ச ரூபாய்க்கு வந்து நமக்கு மாதம் வந்து நம்ம ரூபாய்க்கு புரிதலுக்காக சொல்கிறேன், நமக்கு இன்கம் வந்து வரணும் அப்படின்னா வருமானா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் வரணும். 20 வில்லா தாண்டி 30 வில்லா பண்ண முடியாது, பண்ண முடியாது. ஒரு 15 to 20 ஆவரேஜாக இது பண்ண முடியும். அவங்களால வந்து 2 பேர் சேர்ந்து மாதத்துக்கு ஒரு 15,000 திராம்ஸ்லேருந்து ஒரு 17,000 18,000 திராம்ஸ் வரைக்கும் இன்கம் கொண்டு வர முடியும், ஜென்ரேட் பண்ண முடியும். அப்போது நமக்கு வருஷத்துக்கு வந்து 9 லட்சம் திராம்ஸ் வந்து நமக்கு இன்கம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ என்னென்னா நமக்கு என்ன சொன்னோம், ஒரு 6.5 லட்சம் திராம்ஸ் வந்து நமக்கு அந்த வருஷத்துக்கான செலவு, ட்ரேட் லைசன்ஸ்லேருந்து, விசாலேருந்து, அக்காமடேஷன்லேருந்து, ஆஃபீஸ் எக்ஸ்பென்ஸ்லேருந்து, இவங்களுக்கு சம்பளத்துலேருந்து, ஃபோனு, நம்ம சாப்பிட்றது இப்படின்னு சொல்லி இது எல்லாத்துக்கும். இதில் வந்து எதை நான் சேர்க்கலை அப்படின்னா, நான் இங்கேருந்து போகும்போது ஃப்ளைட் டிக்கெட்டு, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வேறு எக்ஸ்பென்சஸ் வந்து இதெல்லாம் சேர்க்கலை. ஓகே, நமக்கு இவங்களுக்கு வந்து 2 வருஷத்துக்கு ஒருக்க வந்து லீவு கொடுக்கணும், அந்த லீவுக்கு வந்து இப்போ எக்ஸ்ட்ரா வந்து இந்த சம்பளம் கொடுக்கணும், அதெல்லாம் உண்டு, அதெல்லாம் இதில் சேர்க்கலை. அப்போ நமக்கு வந்து குறைஞ்சது ஒரு 9 லட்சம் திராம்ஸ் வந்து இன்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது 5 டீம் வச்சு பண்ணும்போது. அது என்ன கணக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 2.25 கோடி ரூபா நமக்கு இன்கம் வருது. அப்போது 1,60,00,000, 1,70,00,000 ரூபா நமக்கு வந்து செலவு வருது அப்படின்னா 2.25 கோடி அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா நமக்கு வந்து பேலன்ஸு நிற்கிது. இந்த 50 லட்ச ரூபாவில் அந்த ஆட்கள் வந்து பசங்க ஊருக்கு போகும்போது அவங்களுக்கு கொடுக்குற டிக்கெட்டோ அல்லது வேறு அந்த மாத சம்பளமோ எதுவோ எதாவது கொடுத்து அனுப்புறது, அப்புறம் வேறு சின்ன சின்ன செலவுகள் இருக்குல்ல, இதெல்லாம் சேர்த்து வரும்போது இது ஓவராலாக வந்து நமக்கு என்ன கணக்கு வருது அப்படின்னா ஒரு மாதம் வந்து ஒரு 10,000லேருந்து 12,000 திராம்ஸ் வந்து நம்ம கையில் நிற்கும். இந்த டீம் வச்சு பண்ணும்போது கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தால் இத்தனை 5 டீமும் சேர்த்து ஒரு 100 வில்லா ஒரு மாதத்துக்கு மெயின்டைன் பண்ணுறாங்க, அதை ரெகுலராக கண்டினியூ பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இதில் திடீர்னு வந்து மிஷின் உடஞ்சிருது, இல்லை உடம்பு சரியில்லாமல் போயிடுது, இல்லை செடி செத்து போகுது அப்படின்னு சில இந்த ரிஸ்க்கெலாம் இருக்குது. அது வந்து ஒரு 10% வந்து போட்டுக்க முடியும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த கணக்குப்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 2லேருந்து 2.5 லட்ச ரூபா இந்த கம்பெனி ஆரம்பித்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னா நமக்கு வந்து லாபமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த 2.5 லட்ச ரூபாவில் தான் நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்க இல்லை 6 மாதத்துக்கு ஒருக்க ஊருக்கு வரணும் அப்படின்னா வந்து போகிற செலவில் இதுக்குள்ளே தான் வரும், இந்த லாபத்துக்குள்ளே தான் வரும். அப்போது இந்த LandscapeMaintenance company அதில் பெரிய ரிஸ்க் என்ன அப்படின்னா, சில நேரங்களில் 2 பேர் சேர்ந்து 20 வில்லாக்கள் நமக்கு ஒரு வேளை கிடைக்கல. ஏன்னா மார்க்கெட்டிங்கு தனியாக வேணும். நம்மளுடைய ஒர்க் என்னென்னா ஆஃபீஸ்லேருந்து அப்புறம் வெளியில் போய் மார்க்கெட் நம்ம போய் ஒரு ஒரு அங்கங்கே வீடுகளில் வந்து போய் பிடிச்சி இவங்களுக்கு வந்து ஒர்க்கு கொடுக்கணும். ஸோ மார்க்கெட்டிங் வந்து நம்மளுடைய வேலை. அப்போது ஓனர்ஸை வீட்டு இருக்க ஓனர்ஸ் எல்லாம் பார்த்து, அதில் சில நேரங்கள் வந்து பெரிய ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் இருக்குது. அந்த ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் கம்பெனிகளில் போய் பேசி நான் அவங்ககிட்ட வந்து மொத்தத்துக்கு உதாரணத்துக்கு வந்து ஒரு பாம் ஜுமேராவில் வந்து பாதியை வந்து ஒரு கம்பெனி மெயின்டைன் பண்ணுறாங்க, இல்லை ஃபுல்லாக ஒரு கம்பெனி மெயின்டைன் பண்ணுறாங்க. அதை வந்து சப்கான்ட்ராக்ட் மாதிரி டிவிஷன் கொடுக்குறாங்க. அந்த சப்கான்ட்ராக்டில் நம்ம வந்து லேண்ட்ஸ்கேப் மட்டும் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து உதாரணத்துக்கு வந்து பாம் ஜுமேராவில் மட்டுமே வந்து ஒரு 2000 வீடு இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஒரு 200 வீடு 300 வீடு மெயின்டெனன்ஸ்க்கு நம்ம எடுக்கிறோம். எக்ஸ்ட்ரா ஆள் தேவைன்னா நமக்கு வந்து மேன் பவர் கம்பெனியில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு வந்து பண்ண முடிஞ்சு அதை வந்து என்னென்னா டெய்லி ஃபோன் வந்து பயங்கர தொல்லையாக இருக்கும். இது திடீர்னு பார்த்தா வந்து இங்கே இல்லை செடி செத்து போச்சு, இல்லை செடி அழுகி போச்சு, இல்லை இந்த இப்போ ட்ரையாக இருக்குது, இவங்க பையன் வரலை, இல்லை லேட் ஆகுது அப்படின்னு அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் மெயின்டெனன்ஸில் எல்லா இடத்துலையும் அது பிரச்சனை உண்டு. அது ஒன்று. ஒருவேளை இந்த டீம் வச்சுருக்கோம், நமக்கு வந்து 200 வில்லாவுக்கு பதிலாக 150 வில்லா தான் கிடைக்கிது அப்படின்னா நமக்கு 50 வில்லாவுக்கான அந்த காசு. அப்போது 50 வில்லா அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து என்னாச்சு, ஒரு 10 வில்லானா வந்து 7500 கிராம்ஸு. 50 வில்லா அப்படின்னா என்னாச்சு, ஒரு 35-40,000 கிராம்ஸ் வந்து மாதம் போகுது அப்படின்னா நமக்கான மொத்த லாபமும் அதில் போயிடும். அப்போது இதெல்லாம் சுறுசுறுப்பாக பண்ணிகிட்டே இருக்கணும். என்ன சொல்கிறது, சோம்பேறித்தனப்பட முடியாது. அப்புறம் நமக்கு லீவு கிடைக்காது. காலையில் எந்திரிச்சு வரும்போது இந்த பிரச்சனையை அந்த பிரச்சனையை வந்து ஃபுல்லாக பார்க்கணும். எப்போவுமே டென்ஷனோட டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு வந்து சேலரி வந்து கம்பல்சரியாக மாதம் மாதம் கரெக்டாக கொடுத்தாகணும். அது வந்து நம்ம கவர்மெண்ட்டில் கட்டி அவங்க வந்து கரெக்டாக சேலரி கொடுத்துருவாங்க, அப்படி போயாகணும். அப்புறம் மேன் பவர் கம்பெனிக்கும் கரெக்டாக நம்ம சேலரி கொடுத்தா தான் அடுத்த ஆட்களை அனுப்புவாங்க. சரி, இதில் நம்ம வந்து வீடுகளில் மெயின்டெனன்ஸ் பார்க்குறோமே, அவங்க வந்து மாதம் மாதம் டான் டான்னு வந்து மணி அடித்த மாதிரி நமக்கான பேமெண்ட்டு கொடுப்பாங்களா அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். சிலர் கொடுத்துருவாங்க, சிலர் லேட் பண்ணுவாங்க, சிலர் 2 மாதம் கழித்து கொடுப்பாங்க, 2 மாதம் 3 மாதம் சேர்த்து வச்சு அக்குமுலேட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ரிஸ்கெல்லாம் இருக்குது. இந்த ரிஸ்கெல்லாம் தாண்டி நம்ம வந்து இதை பண்ணுறது. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு 5 டீம் 10 பேரை வச்சு பண்ணுறதுல நமக்கு வந்து மாதம் வந்து ஒரு 2-2.5 லட்ச ரூபா கிடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு 50 பேர் வச்சு 25 டீம், அப்புறம் அதுக்கு வந்து தனியாக வந்து ஒரு 4-5 மேனேஜர்ஸ், அதுக்கப்புறம் 4 வண்டி, அதுக்கு டிரைவர் அப்படின்னு போட்டு பண்ணால் அப்போ ஸ்பான்சர் ஃபீ அதிகமாகும், விசா காசு சார்ஜஸ் அதிகமாகும், கம்பெனியோடைய பேசிக் எக்ஸ்பென்ஸ் ஓவர் ஹெட் வந்து அதிகமாகும். ஆனால் இது வந்து இந்த அளவுக்கு நமக்கு மெயின்டெனன்ஸ்க்கு வந்து வாய்ப்பு இருக்கான்னா துபாயில் வந்து வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பக்கத்தில் ஷார்ஜாவில் கொஞ்சம் அப்படி இந்த மாதிரி கம்பெனிகள். அதே நேரத்தில் இவ்வளோ பேர் நம்ம வந்து ஈஸியாக நம்ம போய் டக்கு டக்குன்னு எடுத்துடலாம் அப்படின்லாம் இல்லை. அங்கே வந்து நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் யாரை அப்ரோச் பண்ணி எப்படி பேசி இந்த மாதிரி இன்றைக்கி கரண்ட்டில் மார்க்கெட்டில் என்ன ரேட்டில் போகுது அப்படின்னு பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆளை கூட வச்சுருக்கணும். இதெல்லாம் பண்ணும்போது ஒரு பெரிய அளவுக்கு உதாரணத்துக்கு வந்து ஒரு 100 பேரை வச்சு இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா, 10 பேரை வச்சு பண்ணும்போது நமக்கு வந்து 2 லட்ச ரூபா கிடச்சுன்னா, 100 பேர் வச்சு பண்ணும்போது நமக்கு மாதம் வந்து ஒரு 15-20 லட்ச ரூபா, 25 லட்ச ரூபா நமக்கு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த லாபம் அதை வந்து கரெக்டான விதத்தில் நமக்கு வந்து அதை சேனலைஸ் பண்ணணும், எடுக்கணும். இதுக்கு வந்து சின்ன சின்ன கம்பெனிகள் இந்த மாதிரி பண்ணும்போது வாய்ப்பு இருக்குது. அது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக போய் கம்பெனி ஆரம்பித்தா அதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் அங்கே போய் ஒரு கம்பெனியில் ஏதாவது ஒரு 2 வருஷம் வேலை பார்த்துட்டு அங்கே வந்து கான்டாக்ட் எல்லாம் பிடிச்சி அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பண்ணால் நமக்கு கரெக்டாக இருக்கும். அது போக சரி, இந்த கம்பெனி அப்படின்னா நம்ம வந்து லோக்கல் ஸ்பான்சர் அவங்க பேரில் தான் கம்பெனியை ஆரம்பித்து நம்ம நடத்திக்கிட்டு இருப்போம். உண்மையிலேயே அங்கே போனால் பெரிய அளவுக்கு அங்கே அராப்ஸ் வந்து பெரிய அளவுக்கு வந்து சீட் பண்ணுறதில்ல. அதாவது தேவையில்லைன்னா தூக்கி போடுவாங்க, அது வேறு விஷயம். ஏன்னா பிஸ்னஸ் மென்டாலிட்டி, அதை பற்றி நிறையா பேசியிருக்கோம். ஆனால் இவங்க வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு பணத்தோடு போய் கம்பெனி ஆரம்பிக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி உங்களை வந்து அவ்வளோ அழகாக தாங்குவாங்க. இப்போ உங்கள் கையில் பணம் இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து யூஸ்லெஸ்ன்னு சொன்னால் அடுத்த நிமிஷமே தூக்கி போடுறது தயங்க மாட்டாங்க. ஸோ அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குணம். அப்போது உங்களுக்கு வந்து ஸ்பான்சர் ஃபீ கரெக்டாக கொடுத்தீங்களா, ஓகே சதீக் எல்லாம் ஹபீபி வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போகக்கூடிய ஆட்கள் உண்டு. ஸோ அந்த அவங்களுடைய கோஆப்ரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வந்து சம்பளம் கொடுக்கல பிரச்சனை வந்துச்சுன்னா ஏன் பிரச்சனை வரலன்னு வந்துச்சுன்னு கேட்பாங்க. சில நேரத்தில் வந்து உங்களுக்கு லோக்கல் பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கும் வருவாங்க. இதெல்லாம் தாண்டி அந்த மக்கள் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நல்ல மக்கள். அதனால் துணிஞ்சு வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். இப்போ இங்கேருந்து பணத்தை அங்கே கொண்டு போய், இல்லை அங்கே வந்து சம்பாதிக்கிற ஆட்கள் யாராவது தெரிஞ்ச ஆட்கள் இருக்காங்கன்னா அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண வச்சு அப்படின்ற அளவுக்கு பண்ண முடிஞ்சால் சின்ன சின்ன கம்பெனிகள், மெயின்டெனன்ஸ் கம்பெனிகள் இதை வந்து பண்ணால் வந்து நல்ல விதமாக பண்ண முடியும். ஆனால் எந்த இடத்துலையும் போனால் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்றதெல்லாம் இருக்க முடியாது. கம்பெனி ஆரம்பித்து ரன் பண்ணுறது வந்து பெரிய அளவுக்கு டென்ஷன் பிடிச்ச வேலை. அது வந்து சிலருக்கு வந்து டென்ஷன் இருந்தால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒர்க்கஹாலிக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கம்பெனி ஆரம்பித்து ரன் பண்ணுறது உண்மையிலே சூப்பர் தான். அடுத்து வேறு என்னென்ன மாதிரி வேறு இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து அடுத்தடுத்த இதில் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பேசுவோம். உங்கள் இதில் வந்து எப்படின்னா, நான் சொன்ன விஷயத்தில் வந்து ஏதாவது மாற்று கருத்து இல்லை சொன்ன தகவலில் வந்து ஏதாவது வந்து பிழை இருக்குது அப்படின்னா, ஏன்னா நான் வந்து அங்கேருந்து நான் வந்து கம்பெனி ஆரம்பித்து ரன் பண்ணியிருக்கேன், அதில் பிரச்சனை வந்திருக்கு. அதுக்கு பிரச்சனைக்கு வந்து ஏற்கனவே வேறு ஒரு சேனலில் பெருசாக பேசியிருக்கேன். அப்போது இப்போ கரண்ட்டில் வந்து நம்ம நண்பர் கௌதம், இப்போ நண்பர் எல்லாத்தையும் கூப்பிட்டு விசாரித்து அதுக்கப்புறம் நான் வந்து டீட்டெயில் சொல்கிறேன். இப்போ வந்து இதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்குது அப்படின்னா அதை ஒரு நாகரிகமான முறையில் நீங்கள் வந்து சொல்லுங்கள். அப்புறம் இங்கேருந்து பணம் இருக்கா, இந்த துபாயில் கொண்டு போய் சின்ன அளவில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து அங்கே உள்ள நண்பர்கள் வந்து உங்களுக்கு கைடன்ஸ் பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை. All the best. உங்களுடைய ஆதரவு மிக்க நன்றி.